அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த மீனாட்சி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், மீனாட்சி தாயின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கிளி தொத்தி கொண்டிருக்கும் மீனாட்சி தாயே உன் தோளில் கிடைக்கும் எங்களுக்கு அடைக்கலம் உன் திருத்தாளில். கிளி தொத்தி கொண்டிருக்கும் மீனாட்சி தாயே உன் தோளில் கிடைக்கும் எங்களுக்கு அடைக்கலம் உன் திருத்தாளில். ஒளிமய வடிவே எமக்கு உயர்வினை கொடுப்பாய், ஓங்காரியே நீ கொடிய தீங்கினை தடுப்பாய். ஒளிமய வடிவே எமக்கு உயர்வினை கொடுப்பாய், ஓங்காரியே நீ கொடிய தீங்கினை தடுப்பாய், தீங்கினை தடுப்பாய். கிளி தொத்தி கொண்டிருக்கும் மீனாட்சி தாயே உன் தோளில் கிடைக்கும் எங்களுக்கு அடைக்கலம் உன் திருத்தாளில். தெளியும் உன்னால் எங்கள் சந்தேகம், தெம்பினையடையும் எங்கள் தேகம். தெளியும் உன்னால் எங்கள் சந்தேகம், தெம்பினையடையும் எங்கள் தேகம். களிப்பை தரும் நீ கருணை கார்மேகம், களிப்பை தரும் நீ கருணை கார்மேகம். கருணாகரி உன்னால் பொங்கிடும் யோகம், கருணாகரி உன்னால் பொங்கிடும் யோகம். கிளி தொத்தி கொண்டிருக்கும் மீனாட்சி தாயே உன் தோளில் கிடைக்கும் எங்களுக்கு அடைக்கலம் உன் திருத்தாளில். அளிப்போம் உனக்கு அன்பை தட்சணை, அம்மா உனக்கு செய்வோம் அர்ச்சனை. அளிப்போம் உனக்கு அன்பை தட்சணை, அம்மா உனக்கு செய்வோம் அர்ச்சனை. வெளியேறும் உன்னால் எங்கள் வேதனை, வெளியேறும் உன்னால் எங்கள் வேதனை. வெற்றிகளை பெற்று படைப்போம் நற்சாதனை, வெற்றிகளை பெற்று படைப்போம் நற்சாதனை, வெற்றிகளை பெற்று படைப்போம் நற்சாதனை. கிளி தொத்தி கொண்டிருக்கும் மீனாட்சி தாயே உன் தோளில் கிடைக்கும் எங்களுக்கு அடைக்கலம் உன் திருத்தாளில். கிளி தொத்தி கொண்டிருக்கும் மீனாட்சி தாயே உன் தோளில் கிடைக்கும் எங்களுக்கு அடைக்கலம் உன் திருத்தாளில்.
ஒளிமய வடிவே எமக்கு உயர்வினை கொடுப்பாய். ஓங்காரியே நீ கொடிய தீங்கினை தடுப்பாய். ஒளிமய வடிவே எமக்கு உயர்வினை கொடுப்பாய். ஓங்காரியே நீ கொடிய தீங்கினை தடுப்பாய். ஓங்காரியே நீ கொடிய தீங்கினை தடுப்பாய். கிளி தொத்தி கொண்டிருக்கும் மீனாட்சி தாயே உன் தோளில் கிடைக்கும் எங்களுக்கு அடைக்கலம் உன் திருத்தாளில். கிடைக்கும் எங்களுக்கு அடைக்கலம் உன் திருத்தாளில். நன்றி, வணக்கம்.